யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் and welcome to P G M goat farming. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம ஆடு குட்டி போட போகுதுங்க. அதை தான் வந்து நான் இன்றைக்கி வீடியோவாக எடுத்து போடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். ஆல்ரெடி ஆடு குட்டி போட்டதெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன். மறுபடியும் எதுக்கு எடுத்து போடுறேன் அப்படின்னா, நிறைய புதுசாக ஆடு வளர்ப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
விடு விடு விடு, ஏ பிக்க விடு.
ஆடு குட்டி போட்டோன்னே என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்பவே கன்ஃபியூஸாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். அதனால் சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்து போடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த வீடியோ நான் எடுத்துகிட்ருக்கேங்க. பார்த்தீங்கன்னா என்னடா மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு, ஒரு நாலஞ்சு ஆடு வந்து சினையாக இருக்குங்க.
வா வா.
அதாவது என்னடா ஒன்று கூட இன்னும் குட்டி போடவே இல்லையே, எல்லாம் மழை அடமழையில தான் போட போகுது போல், ரொம்ப கஷ்டமாக இருக்க போகுது, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன்.
யா.
பரவாயில்ல, இவங்க மழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னையே குட்டி போடுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. சரி, அவங்க குட்டி போட்ட உடனே என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக எடுத்து போடலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன்.
இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா.
இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா பிபிஆர் இன்ஜெக்ஷன் போடலான்னு சொல்லிட்டு டாக்டரை வர சொல்லியிருந்தோம்.
டாக்.
திடீர்னு பார்த்தீங்கன்னா பட்டிக்குள்ளே கத்துற சத்தம், ஆடு கத்துற சத்தம் கேட்டுச்சு.
படுத்துக்க.
சரி என்னடான்னு போய் எட்டி பார்த்தா இவங்க வந்து குட்டி போடுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க.
ஏ
சரி நான் அவங்கள மட்டும் படலை திறந்து வெளியே விட்டுட்டாங்க. சரி இந்த பக்கம் சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து அங்கே விட்டால் கடைசியில் அவள் மறுபடியும் வந்து இந்த குப்பைக்கிட்டே படுத்துக்கிட்டா. சரி ஏதோ ஒரு பக்கம் படுத்து குட்டியை போடுறே அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா இந்த பிரசவம் அப்படிங்கிறது மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, ஆடு மாடுகளுக்குமே அது வந்து ஒரு மறுபிறவி மாதிரி தாங்க.
நவரு நீ எட்டப்பா.
போட்டது ஒரு குட்டி தான், ஆனால் அந்த ஒரு குட்டியை போட்டு எடுக்கிறதுக்காட்டியும் இந்த ஆடு பட்ட பாடு கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
படுத்துக்க படுத்துக்க. படுக்கிற படு படு படு
ஒரு பெண்கள் மட்டும் இல்லைங்க, பெண்ணாக பிறந்த ஆடு மாடுகளும் வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்கன்னு இதை பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும்.
படுத்துக்க. படு படு, கீழே படு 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 படு. நான் ட்ரை பண்ணி விட்றேன். படு படு, கீழே படு கீழே படு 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 படுத்துக்க படுத்துக்க, கீழே படு. படுத்துக்கிற படுத்துக்கிற படுத்துக்க படு. ஆ படு படு. முத்து முத்து.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் இது மாதிரி செஞ்சு விட்றேன்லங்க, அது ஏன் செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடு வந்து ஒரு குட்டி தாங்க போட்டுச்சு.
படு, கீழே படு கீழே படு கீழே படா
ஒரு குட்டிங்கவும் குட்டி கொஞ்சம் பெரிய குட்டி.
கீழே
அவளுக்கு வந்து தலை வெளியே வர்றதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு.
படு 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 படு
அதனால் கொஞ்சம் அந்த அறையை வந்து நம்ம கையை வச்சு தளர்த்தி விட்டோம்னா அந்த தலை டக்குன்னு வெளியே வந்துடும்.
படுத்து படுத்து படுத்துக்க.
நம்ம ஆட்டுக்குட்டியை வந்து ஈஸியாக எடுத்துடலாம்.
நான் கை தட்டுறேன். படுத்துக்க.
அதை வந்து நீங்கள் எப்போ செய்யணும் அது மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடு வந்து கொஞ்சம் புஷ் பண்ணும் பாருங்கள், கொஞ்சம் முக்கி விடும் பாருங்கள்.
படு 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 படு
அப்போ அந்த டைமில் வந்து நம்ம செய்யணும். சும்மா சாதாரணமாக செஞ்சிகிட்டு இருக்கக்கூடாது. ஆடு முக்கும் போது நம்ம கையை வச்சு அந்த அறையை கொஞ்சம் தளர்த்தி விட்டுட்டு கொஞ்சம் அப்படியே லைட்டாக காலை பிடிச்சி இழுத்தோம்னா தலை கால் எல்லாமே வெளியே வந்துடுங்க.
படு. ஆ அவ்வளோதான். படு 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 படு.
இது இந்த இடத்துல வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நம்ம பண்ணணும் இதை.
ஏன் படு படு படு
நீங்கள் பாட்டுக்கும் காலை மட்டும் பிடிச்சி இழுத்துட்டிங்கன்னா கால் பிச்சுக்கும். தலையும் காலும் சேர்ந்த மாதிரி நம்ம வெளியே எடுக்கணும். நீங்கள் பார்த்துட்டே இருங்க நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு.
படு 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 படுத்துக்க படு. நீ படு, நான் சாக்கு எடுத்துறேன்.
இது ரெண்டு குட்டி போட்டுச்சுன்னா ஆடு வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக போடும், ஈஸியாக வந்துடும் வெளியே. ஒரு குட்டிங்கிறப்ப கொஞ்சம் குட்டி பெருசாக இருந்துச்சு, அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சுங்க. இந்த ஆடு பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே ஒரு குட்டி தாங்க போடுது. சில ஆடு வந்து மேய்ச்சல் பத்தாமல் ஒரு குட்டி போடும். உங்களுக்கே நல்லாவே தெரியும் நம்ம வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மேய்ச்சலில் விடுறோம்னு சொல்லிட்டு.
ஆ
இவங்க வந்து ரகமே வந்து ஒரு குட்டி போடுறதாட்டுக்குங்க.
ஓட்ட சாக்கு தான்.
அதனால் வந்து ஆரம்பத்துலேருந்து ஒரு குட்டி தான் போட்டுட்ருக்கா.
ஆ ஆ ஓகே ஓகே.
பாருங்களேன், இந்த ஆடு வந்து பாருங்கள் படுத்துக்கிட்டு எந்த அளவுக்கு கஷ்டப்படுது பாருங்களேன். இப்போ வந்து நல்லா அந்த ஆடு வந்து புஷ் பண்ணி விடும்போது நான் என்ன பண்ணிட்டேன்னா காலை பிடிச்சிக்கிட்டு அந்த அறையை கொஞ்சம் தளர்த்தி விட்டேங்க.
ஆ ஆ ஆ கொஞ்சம் கம்முன்னு இருங்க.
தளர்த்தி விடும்போது பார்த்திங்கன்னா அந்த தலை பட்டுன்னு வெளியே வந்துடும்.
அவ்வளோதான், அவ்வளோ அவ்வளோ.
வந்துடுச்சிங்களா? இப்போ வந்து இந்த டைமில் நம்ம பிடிச்சி இழுத்தோம்னா அந்த காலையும் தலையும் சேர்த்து இழுக்கணும். இழுத்தா ஈஸியாக ஆடு வெளியே வந்துடும்.
ஆ
பயப்படாமல் யார் வேணாலும் செய்யலாம். கொஞ்சம் ஆரம்பத்தில் செய்யும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்யணும். மற்றபடி வந்து ஒன்றும் இதில் இதே இல்லை.
ஒன்று தான், ஒன்று தான்.
குட்டி போட்டு கொஞ்சம் நேரம் வரைக்கும் ஆடு எந்திரிக்கவே இல்லைங்க, டயர்டாயிடுச்சு ரொம்ப. படுத்துக்கிட்டே குட்டியை நக்கி நக்கி விட்டா. இந்த குட்டி போட்ட டயர்டு ரொம்ப வலியில் வந்து ஆடு துடிச்சு போயிடுச்சு. குட்டி போட்ட டயர்டு படுத்துக்கிட்டே குட்டியை நக்கி நக்கி விட்டுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா குட்டியை வெளியே எடுத்துகிட்டு என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த மூக்கில் அவங்களுக்கு வந்து அந்த சளி மாதிரி அதெல்லாம் இருக்கும், அதை வந்து தொடச்சி சுத்தமாக எடுத்துடணும். இல்லைன்னா மூச்சு விட முடியாது. மூச்சு போய் அதில் அடைக்கிற மாதிரி இருக்கும். நல்லா தொடச்சி அதை எடுத்துட்டோம்னா நல்லாயிருக்கும் ஆட்டுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காலில் குழாம்பு இருக்குது பாருங்கள், அதை பிச்சு விடணுங்க. ரொம்பவும் போட்டு பிச்சிடாதீங்க. அதில் வெள்ளை கலரில் தனியாகவே ஒரு பார்ட்டாக தெரியும், அதை மட்டும் பிச்சு எடுத்துட்டால் போதும். அப்போ தான் ஆடு குட்டிகளுக்கு வந்து கால் நடக்க நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து அந்த குழாம்பு வந்து நீட்டாக வளர்ந்து ஆடு பெருசானதுக்கப்புறம் நீட்டாக வளைச்சிக்கிட்டு அது ரொம்ப சிரமத்தை கொடுத்துரும். நம்ம வந்து அது சின்ன வயசுலேயே அதை நுனியை மட்டும் கிள்ளி போட்டுட்டோம்னா குட்டிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இந்த ஆடு குட்டியை நக்கிறேன் அப்படின்ற பேரில் என் கையை பிடிச்சி பிடிச்சி நக்கிட்டு இருந்துச்சுங்க. எனக்கே ஒரு மாதிரி கையெல்லாம் கூசுற மாதிரியே இருந்துச்சு.
இரு.
பிள்ளை மேலே ரொம்ப பாசம். இப்படி குட்டி போடும்போது பார்த்திங்கன்னா சில ஆடு வந்து தொப்புள் கொடி வந்து நீட்டாக வந்துடும்.
எந்திரிக்கிறங்க.
சில ஆடு குட்டி போடும்போது அந்த குட்டிக்கு வந்து தொப்புள் கொடி ரொம்ப நீளமாக வந்துடும். அப்படி நீளமாக வரக்குள்ளே என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விரல் அளவுக்கு மட்டும் அந்த தொப்புள் கொடியை விட்டுட்டு நம்ம கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணிடலாம். ஏன் கட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நீளமாக விடும்போது காக்காலாம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஏதோ குடல் இருக்காட்டுக்கு அப்படின்னு நினச்சி அதை பிடிச்சி இழுக்கும். அது இழுக்கும்போது என்ன பண்ணுன்னா தொப்புள் கொடி பிச்சுட்டு வந்துடும். இதனால் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா அந்த தொப்புள் கொடி பிஞ்ச இடத்துல உள்ள புண்ணாகி ரொம்ப காயமாகி அந்த இடத்துல வந்து புழு பூச்சிகள்லாம் வச்சு ஆட்டுக்குட்டி வந்து இறக்கறதுக்கே ரொம்பவே வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
பிக்க முடியாது, ஹார்டாக இருக்கு. இஞ்சாட்டம் இருக்கும்.
அதனால் நம்ம வந்து ஒரே ஒரு விரல் அளவுக்கு விட்டுட்டு அதை கட் பண்ணிடுறது ரொம்பவே நல்லது. இப்போ நீங்கள் இருக்கிற பக்கம்லாம் வந்து காக்காய்களோட தொந்தரவு அதிகமாக இருந்துச்சிங்கன்னா நீங்கள் வந்து அந்த தொப்புள் கொடியவும் அப்படியே அந்த உடம்பு வயிறு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு துணி வச்சு கூட ஒரு ரெண்டு நாளைக்கு கட்டி விட்டுருங்க.
எந்திரி டயர்டா
அதுக்கப்புறம் தொப்புள் கொடி காஞ்சதுக்கப்புறம் பிரச்சனை இருக்காதுங்க. ஒரு நாள் தான் ரொம்ப ஈரமாக இருக்கும் அன்னைக்கு மட்டும். மறுநாள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஞ்ச மாதிரி ஆகிடும்.
அது இங்கெல்லாம் ஒன்று ஒன்றும் பண்ணாது.
அதனால் ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் அந்த துணியை கட்டி விட்டுருங்க, காக்கா பிடிச்சி இழுக்காத அளவுக்கு.
கத்திரிக்கோல் எடுத்துட்டு வரீங்களாங்க? சரி வேணாம் வேணாம், கரெக்டாக தான் இருக்குது.
பாருங்களேன், இவ வந்து கரெக்டாக தொப்புள் கொடி தானாகவே சரியான அளவுக்கு பிஞ்சிருச்சிங்க.
பையன்
ரொம்ப நீளமாக பிய்யும்போது தான் நம்ம அதை கட் பண்ணணும். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும்.
நக்கு, நீ நக்குனா தான் உன் புள்ள எந்திரிக்கும்.
ஒரு குட்டினாலும் நல்லா கெடா குட்டியாக போட்டுட்டா ரொம்ப சந்தோஷம். ஏன்னு பார்த்தீங்கன்னா பொட்டை குட்டி போட்டு போட்டு பட்டியெல்லாம் ரொம்ப போயிடுச்சுங்க.
போன இது போடுறது எல்லாமே இந்த கலராக தான் இருக்குது.
தங்க ப அதுங்களுக்கே இடம் பத்தல படுக்கிறதுக்கே.
போன தடவை இந்த கலரில் தான் போட்டுச்சு.
பட்டியை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும், அது கொஞ்சம் நாள் ஆகும். சரி, அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கெடா குட்டிகள்லாம் நம்ம அப்பப்போ கொஞ்சம் கழிச்சி விட்டுறலாம்.
போன தடவை
பொட்டை குட்டிகள்லாம் நம்ம பட்டியிலே வச்சுட்டு மேய்க்கிற மாதிரி இருக்கும்.
இந்த இதெல்லாம் நக்குது, இது நக்கி இருக்குது. அதில் நக்கு போ, அவ்வளோதான். உன் பிள்ளை நீ பார்த்துக்க.
குட்டி மேலே இருந்த அந்த பெரிய பெரிய அந்த குடல் மாரி இருந்ததெல்லாம் நான் எடுத்து போட்டேங்க. அது வந்து ஆடு வந்து நக்கி சுத்தம் பண்ணிடும். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா குட்டி தானாகவே எழுந்திரிச்சி நடக்க ஆரம்பிச்சிடும். அவங்க அம்மா எந்த அளவுக்கு சூடு கொடுக்குதோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக குட்டி எழுந்துச்சி நடக்க ஆரம்பிச்சிருங்க. ஆடு குட்டியை நக்கிட்டே இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் ஆடுக்கு போயிட்டு, ஏன்னா அவங்க உறுப்பு கொடி போடணும்ல, சத்தன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து போடணும். வயிறு ஃபுல்லானா தான் போட முடியும். அதனால் அவர் போயிட்டு கொஞ்சம் ஆட்டுக்கு தவை உடச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு ச சவுண்டல் தவை வந்து உடச்சிட்டு வந்து வச்சார். அவங்க வந்து ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் வந்து உறுப்பு கொடி போட்டாங்க.
ஆடு நல்லா இப்படி நக்கி நக்கி உடம்ப நல்லா சூடாக்கி விட்ருங்க. இதுக்கப்புறம் நம்ம குட்டிக்கு வந்து எந்த ஒரு இதுவும் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. குட்டியை வந்து தூக்கி பால் மட்டும் கொடுக்க வச்சிடணும். ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே பால் கொடுக்க வச்சிடணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் அவங்களுக்கு வந்து அந்த சீம்பாலில் இருக்கிற சத்துக்கள்லாம் கிடைக்கும்.
இந்தாய் இந்தாய்.
ஸ்டார்டிங்கில் ஆரம்பத்திலே பார்த்தோம்னா ஒரு ரெண்டு பீச்சு வந்து பாலை வச்சு பாலை கீழே பீசி விட்டுட்டு அப்புறம் வந்து நம்ம குட்டிக்கு தூக்கி கொடுக்கலாம்.
ஏய், நீ என்ன திங்கிற? நீ என்ன புள்ள பத்திரிக்கியா? ஏ சின்ன குட்டியே,
அது ஏன் அப்படி பீசி விடுறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த கண் வந்து காம்பில் வந்து கண் திறக்கணும்.
இந்த குட்டி தூக்கி பால் கொடுங்க. ஆ,
அதுக்காக கொஞ்சம் பீச்சு கீழே விட்டுட்டு அப்புறம் மறுபடியும் குட்டியை விடும்போது குட்டி வந்து குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
இந்த அங்கேருந்து எடுங்க. இங்கேருந்து மங்கலாக தெரியுது, அங்கேருந்து எடுங்க.
இல்லைன்னா குட்டி ரொம்ப நேரம் சப்பிகிட்டே இருந்தாலும் அதில் பால் வராது.
இங்கே வாங்க, இங்கே வாங்க.
நம்ம பீச்சு கீழே விட்டுட்டோம்னா அந்த கண் திறந்துக்கும், குட்டிக்கு வந்து பால் குடிக்க ரொம்பவே நல்லாயிருக்கும்.
தங்கம்மா இல்லைங்க, வாங்க. ஏ ஓடி ஓடி வாங்கி வா. ஏ ஓடி ஓடி ஓடி.
இது மாதிரி ரெண்டு கம்பையும் வந்து பீச்சி கீழே விட்டுட்டு நம்ம குட்டியை தூக்கி பால் கொடுக்க ஆரம்பிச்சிடணுங்க. பார்த்திங்கன்னா ரெண்டு காம்புலேயும் மாற்றி மாற்றி கொடுக்கணும், ஒரே காம்புலேயே கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஒரே காம்புலேயே குடித்து பழகிடுச்சுன்னா அந்த குட்டி அந்த ஒரு காம்பில் மட்டும்தான் குடிக்கும், இன்னொரு காம்பால் குடிக்காது. இப்படி மாற்றி மாற்றி குடிக்க வச்சு நம்ம பழக்கிடணும். ஒரே காம்புலேயே குடித்தா என்னக்கா ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதாவது பால் வந்து கம்மியாக இருக்கிறக்குள்ள ஒன்றும் பிரச்சனை இல்லை, குட்டி ரெண்டு காம்புலேயும் குடிக்க
ஓனர் கூட தவையெல்லாம் காலி பண்ணுறாங்களாட்டு.
யார்
ஆரம்பிச்சிடும். பால் கொஞ்சம் சில ஆட்டுக்கெலாம் அதிகமாக இருக்கும்.
ஓனர்.
ஒரு நிமிஷம் தட்டில் என்னால் எடுக்க முடியாது, நீங்கள் போய் எடுங்க எடுங்க எடுங்க.
அதிகமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஒரு காம்பில் மட்டும் குடிச்சதுன்னா அந்த ஒரு காம்பு மட்டும் பெருசாக இருக்கும், இன்னொரு காம்பு சின்னதாகவே இருக்கும் பார்க்குறதுக்கே. எங்கள் வீட்டில் ஏற்கனவே ஒரு ஆடு அந்த மாதிரி தாங்க ஆயிடுச்சு. ஒரு குட்டி போட்டுச்சு, நான் கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டோம்.
போட்டியா?
அது பார்த்திங்கன்னா ஒரே காம்புலேயே குடிச்சு ஒரு காம்பு நீட்டாக போயிடுச்சு, ஒரு காம்பு குட்டையாக போயிடுச்சுங்க. அதுக்காகத்தான் சொல்கிறேன், ரெண்டு காம்புலேயும் மாற்றி மாற்றி பால் கொடுக்கணும். கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா ஆடு வந்து ஃபுல்லாக தீனி சாப்பிட்டு உறுப்பு கொடி போட்டாங்க. இதுதான் உறுப்பு கொடி, தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. இது வந்து உடனே ஆடு போடாது. குட்டி போட்டு அட்லீஸ்ட் ஒரு ஒரு மணி நேரம் அல்லது ஒன்றரை மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் ஆகும். நம்ம வந்து அது வரைக்கும் போடல அப்படின்னா அதை வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கணும். இல்லை டாக்டர்கிட்ட வந்து என்னன்னு கேட்டு அதை சரி பண்ணிடணுங்க. இல்லைன்னா வந்து அதே ஆட்டுக்குட்டி கொஞ்சம் பிரச்சனை ஆகிடும். இதனால் கூட ஆட்டுக்குட்டி வந்து ஆட்டுக்குட்டி இல்லை, ஆடு வந்து உறுப்பு கொடி போடாமல் இருந்தாலும் அவங்க உயிருக்கு ஆபத்து.
சின்ன குட்டி, ஐயோ
அது ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வெயிட் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா டாக்டரை கூப்பிட்டு அதை சரி பண்ணிடுங்க.
வெள்ளைக்காரி.
ஓகேங்க, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள்.
பால் குடிச்சியா?
உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்டு, வேறு எதை பற்றியாவது வீடியோ போடணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள்.
பால் குடிச்சியா இல்லையா? பால் குடிச்சியா? ஆ
நான் அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ போடுறேன். புது நேயர்கள் யாராச்சும் நம்ம சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
வா, ஒரு பால் குடிக்க மாட்டேன், ஓடு.
Thank you thank you for வாட்சிங்.